நேற்று நான் இன்னொரு சம்பவத்தை சொல்கிறேன். திருவள்ளூர் மாவட்டத்தில் தம்பி ஒருத்தன் விக்கிரவாண்டி முதல் மாநாட்டுக்கு போய் இறந்து போயிட்டு தெரியுமா? அது நேற்று நடந்த சம்பவம். ஒரு வருட காலமாக தவெகவுடைய மாவட்ட பொறுப்பாளர்கள் அந்த குடும்பத்துக்கு தேவையான உதவிகளை செஞ்சதுக்கு பிறகு அந்த தாய்கிட்ட போய் கேட்குறாங்க. 16 லட்சம் ரூபாயில் இன்றைக்கு வீடு கட்டி கொடுப்பதற்கு நேற்றைய தினம் அந்த பூமி பூசின்னு சொல்லுவாங்களே அதெல்லாம் போட்டு இப்போ ரெடியாகிட்டு இருக்கு. எந்த கட்சி தொண்டனுக்காவது கட்சி தலைவன் வீடு கட்டி கொடுத்த வரலாறு உண்டா? பேசுங்கப்பா, சுட்டி காட்டுங்க, தப்பு இல்லை. அதை கூட Thalapathy Vijay, தலைவர் Vijay என்ன தெரியுமா சொல்கிறாரு? இப்படி சொல்கிறாங்களே, இதுக்கு நம்ம என்ன செய்யணுங்கிற தீர்வை எடுத்து எடுத்து விடுவார். அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அவர் எல்லாத்தையும் உன்னிப்பாக கவனிக்கிறார். நம்ம என்ன ஒரு மனிதன் எல்லாத்தையும் நிறையா செய்து விட முடியாது, குறையும் இருக்கலாம். அந்த குறையில் ஒன்றை நீங்கள் சுட்டி காட்டி பிடிச்சிக்குவீங்க. ஆனால் நிறைய நிறைய இருக்கும், அதை பேசவே மாட்டீங்க. இதுதான் எல்லாருடைய மனநிலையும். அந்த ஒரு குறையை நான் வந்து கவின் படுகொலைக்கு போகலை வரல, அது ஒரு குறையாக நான் பார்க்கல. அவர் வழக்கறிஞர் பிரிவை முடுக்கி விட்டிருக்கிறார், வேலையை செய்யுங்கன்னு சொல்லியிருக்கிறார், செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மாவட்ட நிர்வாகம் இன்னும் சொல்லப்போனால் அங்கே இருக்கிற அந்த மாவட்ட நிர்வாகம், நெல்லை மாவட்ட நிர்வாகம் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கு.